ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் சிலப்பதிகாரத்திலிருந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களில் எத்தனை நாளிலிருந்து தேவர் உலகம் சென்றாள் அப்படின்னா பதினான்கு. கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாளிலிருந்து தேவருலகம் சென்றாள்? பதினான்கு. திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். இது நமக்கு சிக்ஸ்த்து நியூ தமிழ் புக்கில் இருக்குது. திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்ற உண்மையினை உண்மைக்கு சொந்தமான நூல் எது? சிலப்பதிகாரம். அரசியல் பிழைத்தோர்க்கு அரை அற அறம் கூற்றாகும் என்ற உண்மைக்கு சொந்தமான நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படாத கிளைக்கதை எது அப்படின்னா ஆதிரை வரலாறு. சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படாத கிளைக்கதை ஆதிரை வரலாறு. சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் யார் அப்படின்னா ஒரு சமண துறவி. சமண துறவி. அவர் ஒரு சேர மரபினர். அவருடைய மரபு என்னன்னா சேர மரபு. அவர் வந்து சமண துறவி. சிலப்பதிகாரம் என்ன காப்பியம் அப்படின்னா ஒரு சமண காப்பியம். மணிமேகலை என்ன காப்பியம்? பௌத்த காப்பியம். மணிமேகலை வந்து பௌத்த காப்பியம். சிலப்பதிகாரம் வந்து சமண காப்பியம். தவறான விடையினை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம் கைலாயமலை, கம்பராமாயணம் சிருங்கி பேரம், தேம்பாவணி வளன், சீராபுராணம் மந்திராசலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை சிலப்பதிகாரம் கைலாயமலை அப்படிங்கிறது தவறு. தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை குடிமக்கள் காப்பியம். தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை குடிமக்கள் காப்பியம். கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? சமண துறவி. கவுந்தியடிகள் சமண துறவி. பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கோ கொடுங்கடல் கொள்ள என கூறும் நூல் சிலப்பதிகாரம். பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என கூறும் நூல் சிலப்பதிகாரம். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. இலக்கியம் மற்றும் மக்கள் வாழ்வியல் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது உரிமை சுற்றம். கலித்தொகை. கலித்தொகை அப்படிங்கிறது அடிமை முத்திரையிடல். மலைப்படுகடாம். மலைப்படுகடாம் வந்து மக்கள் உணவு பழக்க வழக்கம். நெடுநல் வாடை அரண்மனையின் ஆடம்பர உபகரணங்கள். நெடுநல் வாடை அரண்மனையின் ஆடம்ப ஆடம்பர உபகரணங்கள். இலக்கியமும் மக்கள் வாழ்வியல் வந்து எப்படி இருந்துச்சு அதில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரம் உரிமை சுற்றம், கலித்தொகை அடிமை முத்திரையிடல், மலைப்படுகடம் மக்களின் உணவு பழக்க வழக்கம், நெடுநல் வாடை அரண்மனையின் ஆடம்பர உபகரணங்கள். இதை பற்றி வந்து அந்த நூலில் சொல்லியிருப்பாங்க, அதை சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து பி. நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் யார்? மாதவி. நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் மாதவி. குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்? சிலப்பதிகாரம். குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எது அப்படின்னா சிலப்பதிகாரம்.
உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று வழங்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துக்கு நிறைய பேர் இருக்குது. உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முதல் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இரட்டை காப்பியம், முத்தமிழ் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம், புரட்சி காப்பியம், இது எல்லாமே வந்து சிலப்பதிகாரத்துக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் தான். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முதற் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இரட்டை காப்பியம், முத்தமிழ் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம், புரட்சி காப்பியம், இந்த மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாம் இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், அது வந்து சிலப்பதிகாரம். களையாத துன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இதுவென் கொல் இங்கனம் கூறியவர் யார் அப்படின்னா மதுரை மக்கள் வந்து சொல்கிறாங்க. களையாத துன்பம் இந்த காரிகைக்கு காட்டி, இந்த காரிகைன்னா யாரு? கண்ணகி. இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இதுவென் கொல் அப்படின்ட்டு யார் பேசிக்கிறாங்க அப்படின்னா மதுரை மக்கள் வந்து பேசிக்கிறாங்க. இரட்டை காப்பியங்கள் கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம். சிலப்பதிகாரம் வந்து சமண காப்பியம், மணிமேகலை வந்து பௌத்த காப்பியம். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் வந்து சீத்தலை சாத்தனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். மணிமேகலை இயற்றியதான் யார்? சீத்தலை சாத்தனார். அப்போ இது நமக்கு தவறு அப்படின்னா ஆன்சர் டி. உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று வழங்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் வந்து சிலப்பதிகாரம். நெடியோன் குன்றம் எனப்படுவது திருவேங்கடமலை. நெடியோன் குன்றம் எனப்படுவது திருவேங்கடமலை. தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் இசை மற்றும் இசை கருவிகள் பற்றியெல்லாம் வந்து குறிப்புகள் வந்து இருக்குது. தமிழரின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் சிலப்பதிகாரம். கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகின்றான்? மாதவி. கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகின்றான்? மாதவி. சரியான இணையினை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்கள் என்பது சிலப்பதிகாரம், மணிமேகலை. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல்லிழல் பிளந்து நடுங் நடுங்கு துயர் உறுத்து என்ற அடிகள் அமைந்த நூல் சிலப்பதிகாரம். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல்லிழல் பிளந்து நடுங்கு நடுங்கு துயர் உறுத்து என்ற அடிகள் அமைந்த நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என்று கூறிய தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என்று கூறிய தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். காதற் கணவரை கண்டால் அவன் வாயில் தீதரு நல் உரை கேட்பேனே ஈதொன்று இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். காதல் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதரு நல் உரை கேட்பேனே ஈதொன்று இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துக்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். இது வந்து அடிக்கடி கேட்குறாங்க. சிலப்பதிகாரத்துக்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர்? மாதரி. மாதரி அப்படிங்கிறவங்ககிட்ட தான் வந்து என்ன பண்ணாங்க? அடைக்கலப்படுத்தப்பட்டாங்க. கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் வந்து அடைக்கலப்படுத்தப்பட்டாங்க அப்படின்னா மாதரி.
நூல் மற்றும் நூலாசிரியர்கள். சிலப்பதிகாரத்தை இயற்றியது யாரு? இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி, திருத்தக்க தேவர், குண்டலகேசி நாதகுத்தனார். ஆன்சர் வந்து பி. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி, திருத்தக்க தேவர், குண்டலகேசி நாதகுத்தனார். பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே, மன்னன் வாயில் தெரித்த மணி எது அப்படின்னு கேட்குறாங்க. மாணிக்கம். மன்னவன் வாயில் வாய் முதல் தெரித்தது மணியே, மன்னன் வாயில் தெரித்த மணி எது அப்படின்னா மாணிக்கம். அதாவது கண்ணகி வந்து அந்த சிலம்பை எடுத்து மன்னன் முன்னாடி வந்து உடச்சி காட்டும் போது அந்த மன்னன் வாயில் போய் என்ன பண்ணும், அந்த மணி வந்து தெரிக்கும். அந்த மணி வந்து என்ன, கண்ணகியுடைய சிலம்பில் இருக்கக்கூடிய மணி என்ன மணி? மாணிக்கப்பரல்கள். அப்போ அந்த தெரித்த மணி என்ன மணி? மாணிக்கம். அதே இது மன்னன், அதாவது கோப்பெருந்தேவியுடைய சிலம்பில் இருக்கக்கூடிய மணி என்ன மணி? அது முத்துப்பரல்கள். இது வந்து கண்ணகி கண்ணகி வந்து அந்த அதை உடைக்கும் போது அதுலேருந்து தெரித்த சிலம்பை உடைக்கும் போது அதுலேருந்து தெரித்த மணி எது? மாணிக்கம். அடுத்து பொறுத்துக. சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது நம்ம என்னென்னு பார்த்தோம், குடிமக்கள் காப்பியம். சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம். மணிமேகலை சீர்திருத்த காப்பியம். மணிமேகலை சீர்திருத்த காப்பியம். சீவக சிந்தாமணி வருணனை காப்பியம். சீவக சிந்தாமணி வருணனை காப்பியம். குண்டலகேசி சொற்போர் காப்பியம். குண்டலகேசி வந்து சொற்போர் காப்பியம். Answer A. இப்போ நமக்கு சிலப்பதிகாரம் பற்றி நிறைய சிக்ஸ்த்து நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி டுவெல்த்து புக்லேயும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து டுவெல்த்து நியூ புக்கில் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சிலப்பதிகாரம் புகார் காண்டத்தில் அரங்கேற்று காதை பற்றி ஒரு பாடல் வந்து கொடு கொடுத்துருக்காங்க டுவெல்த்து நியூ புக்கில். இந்த பாடல் பார்த்தோன்னா சிலப்பதிகாரத்தில் உள்ள சிலப்பதிகாரத்தில் உள்ள அரங்கேற்று காதையின் ஒரு பகுதி தான் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது, நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அரச குடி அல்லாதவர்களை அரச குடி அல்லாதவர்களை காப்பியத்தின் தலைமக்களாக வைத்து பாடியதால் இது குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரத்தில் குடிமக்கள் காப்பியம்னு சொல்கிறோம்ல, ஏன் அப்படி அழைக்கப்படுதுன்னா அரச குடி அல்லாதவர்களை காப்பியத்தின் தலைமக்களாக வைத்து பாடியதால் இது குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி மதுரை காண்டம் மற்றும் வஞ்சி காண்டங்கள் முறையே சோழ, பாண்டிய, சேர மன்னர்களை பற்றியதால் இது மூவேந்தர் காப்பியம். அதாவது புகார், மதுரை, வஞ்சி காண்டங்கள் இருக்குல்ல, அது வந்து சோழ, பாண்டிய, சேர மன்னர்களை பற்றி பாடப்பட்டுள்ளது பாடப்பட்டிருக்கு. அதனால் அது மூவேந்தர் காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. முதன் முதலாக பெண்ணை முதன்மை பாத்திரமாக கொண்டு அவள் அரசனை எதிர்த்து வழக்காடியதை பாடியதால் இது புரட்சி காப்பியம் எனப்படுகிறது. நம்ம புரட்சி காப்பியம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, முதன் முதலாக பெண்ணை முதன்மை பாத்திரமாக கொண்டு அவள் அரசனை எதிர்த்து வழக்காடியதை பாடியதால் இது புரட்சி காப்பியம் எனப்படுகிறது. அதே மாதிரி இயல், இசை, நாடகம் ஆகிய மூன்று கூறுகளும் இடம்பெற்றுள்ளதால் இது வந்து முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது.
அதே மாதிரி செய்யுளாகவும் பாடலா பாடலாகவும் உரைநடையாகவும் பாடப்பட்டுள்ளதால் இது உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் எனப்படுகிறது. செய்யுளாகவும் பாடலாகவும் உரைநடையாகவும் பாடப்பட்டிருக்கிறதுனால இது உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் எனப்படுகிறது. மேலும் இந்த நூல் பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் புதுசாக இது மூணு கொடுத்துருக்காங்க. பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம். சிலப்பதிகாரத்தின் கதை தொடர்ச்சி மணிமேகலையில் காணப்படுவதால் இவை இரண்டும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சேரன் தம்பி சிலம்பை சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று பாரதி குறிப்பிடுகின்றார். சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று குறிப்பிட குறிப்பிடுபவர் யார் அப்படின்னு சொன்னால் பாரதியார். சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று பாரதி குறிப்பிடுகின்றார். வரந்தரு காதையில் இளங்கோவடிகள் தன்னை பற்றிய குறிப்பை தருகையில் தான் செங்குட்டுவனின் தம்பி என்று குறிப்பிடுகின்றார். எந்த காதையில் சொல்றாரு? வரந்தரு காதையில் இளங்கோவடிகள் தன்னை பற்றிய குறிப்பை தருகையில் தான் வந்து செங்குட்டுவனின் தம்பி அப்படின்னு குறிப்பிடுகிறார். அடுத்து பாட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த பாட்டில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா மாதவியினுடைய நடன பயிற்சி, அதே மாதிரி நா நாட்டிய அரங்கினுடைய அமைப்பு கொடுத்துருப்பாங்க. நாட்டிய அரங்கு எப்படி இருந்தது, அதே மாதிரி மாதவி நாட்டியம் எப்படி இருந்தது, அதே மாதிரி பார்த்தோன்னா தலைக்கோல் தலைக்கோல் விதி அதை பற்றி என்னன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து இசை கருவிகள் எப்படி ஒலித்தது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அப்புறம் மாதவி மன்னனிடம் பரிசு பெறுதல் அதை பற்றியும் கூறியிருப்பாங்க. மாதவியினுடைய நாட்டிய பயிற்சி பார்த்தோம் அப்படின்னா அவள் வந்து ஆடல் பாடல் அழகு இந்த மூன்றும் குறைபடாமல் கற் இருந்தவள் தான் யார் அப்படின்னா மாதவி. ஆடல் பாடல் அழகு. இவ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏழு ஆண்டுகள் வரை ஏழு ஆண்டுகள் வரை என்ன பண்ணுறாங்க ஆடல் கலையை பயின்றாள். அவள் தனது பன்னிரெண்டாவது வயதில் தான் என்ன பண்ணுறாங்க ஆடலை அரங்கேற்ற விரும்பினாள். ஏழு வயது வரை வந்து ஆடல் கை கலையை பயின்றாள். அவள் தனது பன்னிரெண்டாவது வயதில் ஆடலை அரங்கேற்ற விரும்பினாள். அடுத்து நாட்டிய அரங்கின் அமைப்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நாட்டிய அரங்கு வந்து பொதுவாக எப்படி எதில் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா மூங்கில்கள் மூங்கில்களால் செய்யப்பட்டது. மூங்கில்களால் செய்யப்பட்டு கொண்டு மூங்கிலை வச்சு தான் வந்து என்ன பண்ணாங்க நாட்டிய அரங்கு வந்து அமைக்கப்பட்டது. அது எப்படி இருந்தது அப்படின்னா ஏழு கோல் அகலம், எட்டு கோல் நீளம், ஒரு கோல் உயரம் உடையதாக அந்த அரங்கத்தை அமைத்தார்கள். நாட்டிய அரங்கு வந்து மூங்கில்களால் அமைக்கப்பட்டது. ஏழு கோல் அகலம், எட்டு கோல் நீளம், ஒரு கோல் உயரம் உடையதாக இந்த நாட்டிய அரங்கத்தை வந்து அமைச்சாங்க.
அதே மாதிரி என்ன பண்ணாங்க அப்படின்னா நாட்டிய அரங்கிற்குள்ளே வந்து முத்துக்களால் ஆன மாலைகளை வந்து அரங்கம் முழுவதும் தொங்க விட்டார்கள். முத்துக்களால் ஆன மாலைகளை வந்து அரங்கம் முழுவதும் வந்து தொங்க விட்டார்கள். அடுத்தது தலைக்கோல். தலைக்கோல் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அரங்க அரங்கேற்றத்தை வெற்றிகரமாக முடிக்கும் ஆடல் மகளுக்கு தலைக்கோல் அளித்து சிறப்பிப்பார்கள். அரங்கேற்றத்தை முடிக்கக்கூடிய ஆடல் மகளுக்கு கொடுக்கக்கூடியது என்னென்னா தலைக்கோல். தலைக்கோல் அப்படிங்கிறது என்னென்னா பெரும் புகழ் கொண்ட பகை மன்னனுடன் நிகழ்த்திய போரில் தோற்று புறங்காட்டிய மன்னனிடமிருந்து பறிக்கப்பட்ட அழகுமிக்க வெண்கொற்ற கொடையில் கொடையின் காம்பில் செய்யப்படுவது. இந்த தலைக்கோல் என்பது எப்படி செய்வாங்க அப்படின்னா, அந்த அதாவது பகை மன்னன் இருக்கான்ல, பகை மன்னனுடன் பெரும் புகழ் கொண்ட பகை மன்னனுடன் நிகழ்த்திய ஒரு போரில் அவன் தோற்று புறங்காட்டிய அவன் வந்து தோற்று போயிடுவான்ல அந்த பகை மன்னன், அவன்கிட்ட இருந்து பறிக்கப்பட்ட அந்த வெண்கொற்ற கொடை இருக்கும். அந்த வெண்கொற்ற கொடையினுடைய அந்த காம்பில் செய்யப்படுவது தான் என்ன அப்படின்னா இந்த தலைக்கோல் அப்படிங்கிறது. அந்த காம்பில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த தலைக்கோல் அந்த காம்பின் கணுக்கள் முழுவதும் நவமணிகளை இழைத்து அந்த கணுக்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் என்ன பண்ணுவாங்கன்னா சாம்பு நந்தம் என்ற பொன் தகட்டை வலம்புரியாகவும் இர இடம்புரியாகவும் சுற்றி என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒரு கோல் மாதிரி மாற்றுவாங்க. ஃபஸ்ட்டு அந்த என்ன பண்ணுறாங்க, அந்த வெண்குற்ற கொடையை எடுத்துகிட்டு அந்த காம்பில் தான் அது வந்து செய்கிறாங்க தலைக்கோலை. அந்த காம்பை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க, அதில் சாம்பு நந்தம் அப்படிங்கிற ஒரு பொன் தகட்டை என்ன பண்ணுவாங்கன்னா வலம்புரியாகவும் இடம்புரியாகவும் சுற்றி அதை வந்து ஒரு கோல் கோல் மாதிரி மாற்றுவாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அப்படி பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா உலகாளும் மன்னனின் அரண்மனையில் அதனை வைத்து இந்திரன் மகன் சயந்தன் என்று அந்த கோலை நினைத்து மந்திர மந்திர விதியாலே அதை அந்த கோலை வந்து வழிபடுவாங்க. அந்த கோலை கொண்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரண்மனையில் கொண்டு வச்சுருவாங்க. வச்சுட்டு அது வந்து அந்த கோல் வந்து இந்திரனின் மகன் சயந்தன் அப்படின்ட்டு அந்த கோலை வந்து அவங்களே நினச்சிப்பாங்க. நினச்சிட்டு மந்திர விதியால் என்ன பண்ணுவாங்க, அந்த கோலை வந்து வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கோலை புண்ணிய நதிகளிலிருந்து பொற்குடங்களில் எடுத்து வந்த நன்னீரால் நீராட்டுவாங்க. அந்த கோ அந்த கோலை வந்து என்ன பண்ணுவாங்க, புண்ணிய நதிகள்லேருந்து எடுத்து வரக்கூடிய நீரால் அதை வந்து நீராட்டுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, மாலைகள்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்க, பட்டத்து யானையிட்ட போய் என்ன பண்ணுவாங்க, அந்த கோலை வந்து கொண்டு கொடுப்பாங்க. பட்டத்து யானையிடம் கொண்டு கொடுப்பாங்க. அந்த யானை என்ன பண்ணும், அதை வந்து வாழ்த்திட்டு அதை வந்து என்ன பண்ணும்னா கவிஞனிடம் கொண்டு அந்த கோலை வந்து கொடுக்கும். கவிஞனிடம் கொண்டு அந்த கோலை கொடுக்கும். கவிஞன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த கோலை கொண்டு ஆடல் அரங்கில் கொண்டு வச்சுருவான். கவிஞன் வந்து அந்த கோலை ஆடல் அரங்கில் வைப்பான். இதுதான் என்னென்னா தலைக்கோல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கொடுக்கக்கூடிய அந்த தலைக்கோல்ங்கிற பட்டம் இந்த மாதிரி தான் வந்து செய்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதவி நாட்டியம் நடக்குது. அங்கே மங்கள வாழ்த்து பாடல்லாம் பாடுறாங்க.
என்ன பாடல்லாம் பாடுறாங்க அப்படின்னா அங்கே வந்து நன்மையும் நன்மை பெருகவும் தீமை நீங்கவும் வேண்டி ஓரற்று வாரம் ஈரற்று வாரம் என்னும் தெய்வ பாடல்களை முறையாக பாடுவாங்க. சரியா? தெய்வ பாடல்களை வந்து பாடுறாங்க. ஓரற்று வாரம் ஈரற்று வாரம் அப்படிங்கிற தெய்வ பாடல்களை வந்து பாடுறாங்க. அதே மாதிரி குரலின் குழலின் வழியே யாழ் இசை நின்றது. யாழ் இசைக்கு ஏற்ப தன்னுமையாகிய மத்தளம் ஒலித்தது. யாழ் இசை அதே மாதிரி மத்தளம் போன்ற ஒலிகள் வந்து ஒலிக்குது. அடுத்து மாதவி வந்து மன்னனிடம் பரிசு பெறுதல். மாதவிக்கு வந்து மாதவி வந்து இதை இதை முடித்ததும் என்ன பண்ணுறாங்க, மன்னன்ட்ட வந்து பரிசு பெறுறாங்க. அப்போ என்ன கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து என்ன பட்டம் கொடுக்குறாங்க மன்னன்ட்ட அப்படின்னா தலைக்கோலி. தலைக்கோலி அப்படிங்கிற பட்டம் கிடைக்குது. அரங்கேற்றம் செய்யும் நாடக கணிகர்களுக்கு பரிசு இவ்வளவு என நூல் விதித்த முறைப்படி ஆய் ஆயிரத்தெட்டு களஞ்சு பொன் மாலையினை மன்னனிடமிருந்து பரிசாக பெற்றாள். தலைக்கோலி அப்படிங்கிற பட்டம் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்டு களஞ்சு பொன் மாலைகளை மன்னனிடமிருந்து பரிசாக பெற்றாள். இதான் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டுவெல்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க. அந்த நாட்டிய அரங்கினுடைய அமைப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத தான் வந்து பாட்டாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தை நம்ம காமனாக பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியது யார்? இளங்கோவடிகள். இளங்கோவடிகளுடைய பெற்றோர் யார் அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் மற்றும் நற்றோணை. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் நற்றோணை. ஊர் வந்து சேரநாடு. காலம் வந்து கிபி இரண்டு. சமயம் சமண சமயம்தான். அதே மாதிரி சிலப்பதிகாரத்தில் வந்து எத்தனை காண்டங்கள் இருக்குது? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படிங்கிற மூன்று காண்டங்கள் மற்றும் முப்பது காதைகள் வந்து அதில் இருக்குது. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொன்னது யார்? பாரதியார் சொல்லியிருப்பார். தேனிலே ஊறிய சுவை தேரும் சிலப்பதிகாரம் அப்படின்னு கவிமணி வந்து சொல்லியிருப்பார். சிலப்பதிகாரத்தை பற்றி புகழ்ந்து சொல்லியிருப்பாங்க.